Cyber crime. A T M card. உங்களுடைய ஏடிஎம் கார்டு பிளாக் ஆகியுள்ளது. அதனை சரி செய்ய எங்களுடைய வங்கிக்கோ அல்லது இந்த வெப் அட்ரஸையோ கிளிக் செய்யுங்கள் என்கிற குறுஞ்செய்தி வந்தால் அதனை கிளிக் செய்யாதீர்கள். ஏனெனில் அது சைபர் திருடர்கள் உங்கள் ஏடிஎம் பின் நம்பரையோ ஏடிஎம்மில் உள்ள எண்களையோ திருடவே அவ்வாறு செய்கின்றனர். மேலும் சிலர் உங்கள் ஏடிஎம்மை ரெஃபரன்ஸிற்காக செக் செய்ய வங்கியிலிருந்து அழைப்பதாகவும் கூறுவார்கள். அவர்களிடம் உங்கள் ஏடிஎம் பின் பற்றிய தகவல்களை பதிவிடாதீர்கள். அனைத்து வங்கிகளும் தங்களுடைய வாடிக்கையாளர்களை அவர்களுடைய A T M PIN, password, O T P, C V V மற்றும் கார்டு எண்கள் போன்றவற்றை யாரிடமும் பகிர வேண்டாம் என எச்சரித்துள்ளது.
பேங்க் மேனேஜர் மணிக்குமார் பேசுகிறேங்க சார். உங்களுக்கு ஏடிஎம் கார்டு இப்போ லாஸ்ட் டேட்டில் லாக் ஆயிடுச்சு, அது என்ன பண்ணணுமா?
எந்த பிரான்ச்சு, எந்த பேங்க்கு? என்கிட்ட மூணு பேங்க் ஏடிஎம் கார்டு இருக்குது. எந்த பேங்க்கு, எந்த பிரான்ச்சுன்னு சொல்லுங்கள்.
இந்தியன் பேங்க்கில் இந்தியன் பேங்க்கில்.
இந்தியன் பேங்க்கில் எனக்கு அக்கௌண்ட்டே இல்லையே.
பன்னாட்டு நிறுவன நியமனம். பன்னாட்டு நிறுவனங்களில் இருந்து நியமன கடிதம் ஒன்று நம்முடைய மின்னஞ்சலுக்கு அனுப்பப்படுகிறது. அந்த மின்னஞ்சலில் உங்களுடைய ரெஸ்யூம் குறிப்பிட்ட வேலைவாய்ப்பு நிறுவனத்தில் இருந்து தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும், எண்பது ரெஸ்யூம்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளதாகவும், அதில் அறுபத்தைந்து நபர்களுக்கு நியமனம் வழங்கப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். நீங்கள் இன்டர்வியூ அட்டன் செய்ய பதினைந்தாயிரத்தி நானூறு ரூபாயை ரீஃபண்டபிள் இன்டர்வியூ செக்யூரிட்டியாக டெபாசிட் செய்ய வேண்டும். இன்டர்வியூக்கான விமான டிக்கெட் உங்கள் முகவரிக்கு அனுப்பப்படும் என்று ஒரு குறிப்பிட்ட வங்கி கணக்கு எண்ணையும் தருவார்கள். நீங்கள் வேலைக்கு தேர்வு செய்யப்பட்டாலும் தேர்வு செய்யப்படவில்லை என்றாலும் உங்களுடைய ரீஃபண்டபிள் பணம் திருப்பி தரப்படும் எனவும் குறிப்பிட்டுள்ளனர். ஆனால் அது உண்மையல்ல. இதுபோன்ற நியமங்கள் அந்த நிறுவனங்களால் அனுப்பப்படவில்லை என்று அது பற்றி அறிவிப்புகளை பன்னாட்டு நிறுவனங்கள் தங்கள் இணைய முகவரியில் வெளியிட்டுள்ளனர். போலி வலைத்தளம். ஏப்ரல் பதினாலு இரண்டாயிரத்தி பதினேழு அன்று டெல்லியில் இரண்டு நபர்கள் எஸ்பிஐயின் இணையதளம் போன்று போலி இணையதளத்தை ஒன்றை உருவாக்கி நாற்பது லட்சம் வரை திருடியுள்ளனர். அந்த நபர்கள் மீது எஸ்பிஐ தந்த புகாரின் அடிப்படையில் பதினைந்து நாட்களுக்குள் டெல்லி போலீசார் அவர்களை கைது செய்துள்ளனர். இந்த முறையான திருட்டை ஃபிஷிங் என்பர். ஃபிஷிங் செய்யப்பட்ட எஸ்பிஐ இணையதளம் அசல் இணையதளம் போன்றே காட்சியளிக்கும். இங்கு நாம் கவனிக்க வேண்டியது இணையதளத்தின் முகவரியே. எஸ்பிஐ கார்டு டாட் காம் என்பதே எஸ்பிஐயின் உண்மையான இணையதளம். எஸ்பிஐ சிசி டாட் ஐஎன் என்பது போலியான இணையதளமாகும். இது போன்றே போலி ஃபேஸ்புக் இணையதளமும் உண்டு.
எந்த இணையதளத்திற்கு சென்றாலும் கூகுள் சர்ச் என்ஜின் வழி செல்வதே சிறந்தது. மேலும் இணைய முகவரியை சரிபார்த்த பிறகே லாகின் செய்யவும். உங்கள் பரிசுகளை பெற்றுக்கொள்ளுங்கள். சமீபத்தில் உங்களுடைய அலைபேசி எண்ணிற்கோ மின்னஞ்சலுக்கோ உங்களுடைய போன் நம்பருக்கு பரிசு விழுந்துள்ளது என்றோ உங்களுடைய பெயரில் செல்போன் விழுந்துள்ளது என்றோ செய்திகள் வரலாம். இவை சைபர் திருடர்களின் கைவரிசை. வாட்சுகள், செல்போன்கள் எண்பது சதவீத ஆஃபர்களில், புக் அ டெஸ்ட் டிரைவ், வங்கி கணக்கு எளிமையாக தொடங்க, வீட்டில் இருந்து கொண்டே ஆன்லைனில் பணம் சம்பாதிக்க, தொடர்பு கொள்ள கீழே உள்ள பட்டனை கிளிக் செய்யுங்கள் என கூறி பல மோசடிகள் தினம் தினம் அரங்கேறியிருக்கிறது. ஜூன் இருபத்தி ஒன்பது இரண்டாயிரத்தி பதினேழில் டைம்ஸ் ஆஃப் இந்தியா பத்திரிகையில் பெங்களூரில் மட்டும் இரண்டு கோடி ரூபாய் பணத்தை ஆன்லைனில் வேலை தருவதாக கூறி ஏமாற்றப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியிட்டுள்ளன. வைரஸ் மோசடி. நீங்கள் சில இணையதளத்திற்கு செல்லும் போது உங்கள் கணினி வைரஸால் பாதிக்கப்பட்டுள்ளது, அதனை சரி செய்ய எங்கள் ஆன்டிவைரஸ் சாஃப்ட்வேரை இன்ஸ்டால் செய்யவும் அல்லது டவுன்லோட் செய்யவும் என்ற அறிவிப்பு வரும். இது ஒரு வகையான வைரஸே. இவ்வகை வைரஸை நமது கணினியில் பதிவிறக்கம் செய்தால் நம்முடைய கணினியில் உள்ள தகவலை திருட முடியும். மேலும் பணம் கொடுத்தால்தான் இதனை சரி செய்ய முடியும் என்கிற ரீதியில் எச்சரிக்கை செய்தியும் வரும். சமீபத்தில் உலகையே நிலைகுலைய செய்த வைரஸ் வானாக்ரை. இந்த வகையான வைரஸை ரான்சம்வேர் என்கின்றனர். கம்ப்யூட்டர் வைரஸ் என்பது கோடிங் செய்யப்பட்ட ஒரு வகை புரோகிராமே. வானாக்ரை ரான்சம்வேரால் எழுபத்தைந்தாயிரம் நிறுவனங்கள் உலக அளவில் பாதிக்கப்பட்டுள்ளன. மேலும் ஆன்டிவைரஸ்களாலேயே இதை தடுக்க முடியவில்லை என்பது குறிப்பிடத்தக்கது.